நண்டு வந்து எப்போ நான் செஞ்சாலுமே ஒரு தொக்கு பதத்துக்கு தான் செய்வேங்க. ஏன்னா நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றக்கோ இல்லை இட்லி தோசையோட சாப்பிட்றக்கோ அந்த நண்டு நல்லா அந்த கிரேவியில் ஊற ஊற தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. நான் இன்னைக்கு நல்லா உதிரியாக வடித்த சாதத்தோட நல்லா சுட சுட இந்த நண்டை போட்டு சாப்பிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ ஒரு நெஞ்சு சளி இருந்தாலும் நம்மளுக்கு அடித்து தள்ளிக்கிட்டு வந்துருங்க. இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு இந்த வீடியோவை சேவில் போட்டு வச்சுக்கோங்க. நல்ல செட்டிநாடு ஸ்டைலில் நண்டு மசாலா, நல்ல காரசாரமான நண்டு மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்பவுமே அருமையான ஒரு ரெசிபி. இதுக்காக நான் 1 கிலோ நண்டு, அதாவது ஆற்று நண்டு கிடச்சிது, அதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ சட்டியில் ஆயில் விட்டு சோம்பு, அதுக்கப்புறம் அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2 பெரிய பச்சை மிளகாய் சேர்த்திருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து தக்காளி வெங்காயமும் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துனேன். ஏன்னா அந்த தொக்கு நம்மளுக்கு வரணுங்கிறக்காக வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் நல்லாவே சேர்த்துவேன். ஒரு 2.5 பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி போட்டிருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் கிடச்சா சின்ன வெங்காயம் வந்து நிறையவே சேர்த்தலாம். இப்போ இது ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இது கொஞ்சம் கிளறி விட்டு அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு 3.5 தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்திக்க போகிறேன். இப்போ இதுக்கு வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பும் கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூளும் சேர்த்திக்கலாங்க. இப்போ இதோடையே குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா மிளகுத்தூளும் ஆட் பண்ணுறேங்க. நல்லா அந்த காரசாரமான நண்டு மசாலா, அதுக்காக இதுக்கு கலருக்காக ஃபஸ்ட்டு இதை சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளும் மிளகுத்தூள் வந்து தாராளமாக சேர்த்தணும் இதை. ஏன்னா அந்த காரசாரமாக இருக்கணும் நம்மளுக்கு நண்டு. அந்த மிளகுத்தூளும் சேர்றப்ப தான் நம்மளுக்கு அந்த நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் அடித்து விரட்டிக்கிட்டு வரும். இப்போ இதுக்கு தகுந்த மிளகுத்தூளும் சேர்த்திட்டேங்க. இப்போ இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்தியாச்சு. இதுக்கு தண்ணி விட்டு இந்த பச்சை வாசனை போகட்டும், அதுக்கப்புறமா தான் நண்டை சேர்த்திக்கலாங்க. ஏன்னா நண்டு போடுறதுக்கு முன்னாடியே இந்த மசாலாலாம் போட்டு நம்மளுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை வந்து போனதுக்கப்புறமா சேர்த்துனோம்னா நம்மளுக்கு எல்லா பக்கமும் நண்டில் ஒரே மாதிரி அந்த மசாலா வந்து பிடிச்சிருக்கும். நண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த மிளகாத்தூள்லாம் சேர்த்துனோம்னா அங்கொன்று இங்கொன்றுன்னு பிடிச்சிருக்கும். இப்போ நல்லா அந்த மசாலா வந்து நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு தட்டு போட்டு நல்லா 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாங்க. இப்போ வந்து நான் குடம்புளி வந்து ஊற வச்சிருக்கிறேன். வெறும் புளி வேணும்னா கூட புளி வந்து ஊற வச்சுக்கலாங்க, இதுக்கு தகுந்தது. ஆனால் கம்மியாக தான் புளி ஊற்றணும். இதுக்கு வந்து தேவையான குடம்புளி வந்து நான் சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நான் அரைச்சி பால் எடுத்துக்க போகிறேன். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் பால் விட போகிறேன். அதுக்கப்புறமா திரும்ப லாஸ்ட்லேயும் கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி தான் நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ இது நல்லா வெந்ததை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு ஒரு 15 நிமிஷம். இப்போ வந்து குடம்புளி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அதுவுமே குடம்புளி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா தான் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து விடுவேன். அது வந்து நல்லா அந்த டேஸ்ட் வந்து அந்த தேங்காயோட சேர்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது இந்த நண்டு தொக்கு. இந்த செட்டிநாடு ஸ்டைலில் நல்லா காரசாரமாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
அவ்வளோதாங்க. அந்த கொடம்புளி வந்து நல்லா ஊற்றி அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நான் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது வந்து அடுப்பு வந்து சிம்மில் வந்து வச்சுட்டு தான் இதை ஊற்றணும். ஒரு 5 நிமிஷம் நம்மளுக்கு வெந்தாவே போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தூவி கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் தான் நான் சர்வ் பண்ணிகிட்ருக்கிறேங்க. நல்லா காரசாரமான மாங்காய் போட்ட மத்தி மீன் குழம்பும், அதுக்கப்புறம் செட்டிநாடு ஸ்டைலில் நல்லா அந்த நண்டு மசாலா ரொம்பவுமே ரெண்டுமே காம்பினேஷன் அருமையாக இருக்குங்க. நல்லா இந்த மழை சீசன் அப்போ செஞ்சோம்னா ரெண்டுமே சூப்பராக இருக்கும். அருமையான இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா அந்த தொக்கோட இட்லி தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே இன்றைக்கி எங்கள் வீட்டு மத்தி மீன் குழம்பும் நண்டு.